கனடாவிலே செயற்பட்டு வந்ததாக நம்பப்படுகின்ற மிகப்பெரிய போதை மருந்து தொழிற்சாலை ஒன்று முடக்கப்பட்டிருப்பதாக தற்போது தகவல் வெளியாகி இருக்கின்றது. பிரிட்டிஷ் கொலம்பியாவினுடைய RCMPயினுடைய தலைமையிலே பென்டனைல் தயாரிக்கின்ற 3 அனுமதி இல்லாத மருத்துவ ஆய்வுக்கூடங்கள் முடக்கப்பட்டிருக்கின்றது. இதிலே 2 சந்தேக நபர்கள் கைதும் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த ஆய்வுகளை பொறுத்தவரையிலே 2 வருட விசாரணைகளின் பின்னர் தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கூடங்களில் 2இல் பென்டனைல் தயாரிக்கப்பட்டிருப்பது உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதாக நம்பப்படுகின்றது. ஆனால் மூன்றாவது ஆய்வுக்கூடம் எதற்காக பயன்படுத்தப்பட்டது என்பது இதுவரை உறுதி செய்யப்படவில்லை. மேலும் இது தொடர்பாக கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவர் ரசாயன நிபுணர் என்று கூறப்பட்டிருக்கின்றது. கனேடிய வரித்துறையானது கனடியன் போர்டர் சர்வீசஸ் ஏஜென்சியுடன் இணைந்து 2023 இது தொடர்பான விசாரணைகளை ரகசியமான முறையிலே செய்திருக்கின்றது. குறிப்பாக 2023 சமரிலே சந்தேகத்திற்கு உரிய முறையிலே இறக்குமதி செய்யப்பட்ட ஆய்வக உபகரணங்கள் மற்றும் ஃபென்டனைல், MDMA மற்றும் GHB போன்ற போதை மருந்துகளுக்கான ரசாயன பொருட்கள் குறித்த விசாரணை தொடங்கப்பட்ட போது அதிலிருந்து நூல் பிடித்து வந்த போதுதான் இந்த ஆய்வு கூடங்கள் தொடர்பான தகவல்கள் இவர்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. சமீபத்திய அரசு தகவல்களின் அடிப்படையில் பார்க்கின்ற போது ஒவ்வொரு நாளும் 30 கனேடியர்கள் அளவுக்கு அதிகமான அளவிலே போதைப் பொருட்கள், ஊக்க மருந்துகளை உட்கொள்வதால் உயிரிழக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது உண்மையிலேயே மிகவும் ஆபத்திற்குரிய ஒரு எண்ணிக்கையாகத்தான் பார்க்கப்படுகின்றது. மேலும் இந்த ஆய்வுக்கூடத்தை பொறுத்தவரையிலே இங்கிருந்து தயாரிக்கப்பட்ட போதைப் பொருட்கள் அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டதற்கான எந்த ஒரு ஆதாரமும் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலதிக விவரங்கள் வெளியாகின்ற போது சேனலை வெளியிடுவோம். நேர்கள் கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு கனேடிய செய்திகளுக்கான நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனில் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.